ஏங்க இந்தாங்க.
ஒன்னே கால் கோடின்னு நீ சொன்னப்ப என் மூச்சே நின்று போச்சு. இவ்வளோ பணத்துக்கு நம்ம எங்கே போவோம்?
அதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் லோனுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேங்க. மாதம் எண்பத்தஞ்சாயிரம் இஎம்ஐ வரும். அதை நான் கட்டிக்கிறேன். என் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன் வீடை. உங்கள் சம்பளத்தில் வீட்டு செலவு பார்த்துக்கலாம்.
இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கணுமா?
நல்ல ஃப்யூச்சர் வேணும்னா பாடுபட்டு தாங்க ஆகணும்.
யாருக்கு என்ன எப்போ நடக்கும்னு எதுவுமே தெரியாது.
எடுத்தோடனே நெகட்டிவாக பேசுனா அது விளங்குமா? கான்ஃபிடெண்ட்டாக இருக்க கற்றுக்கோங்க.
காலம் ஃபுல்லாக கடனை கட்டியே அப்புறம் நிம்மதியே இருக்காது சொல்லிட்டேன்.
எக்ஸ்ட்ரா வருமானத்துக்கும் நிறைய பிளான் வச்சுருக்கேங்க, கவலைப்படாதீங்க.
அப்போது நீ ஒரு வில்லா வாங்க எல்லாரையுமே வில்லா விலைக்க போகிற, அப்படி தானே?
பரவாயில்லையே, கான்ஃபிடென்ட் வந்துடுச்சே. Good good.
சரி, வீட்டு விஷயத்த அப்பா அம்மாட்ட எப்போ சொல்லலாம்?
இப்போ என்ன அவசரம்? அவங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் லோனை சாங்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்களா? உங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க? உடனே உன் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அவள் ஏற்கனவே வயித்தெரிச்சல் பார்ட்டி. அவ என்ன பண்ணுவா? அண்ணா சம்பளத்தில் அண்ணி பெரிய பங்களா வாங்கிட்டாங்க அப்படின்னு ஊரெல்லாம் ஊதி விடுவா. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? சாவி கைக்கு வாங்குற வரைக்கும் யார்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லாதீங்க. அவள் தான் சொல்லிட்டேன்.
பந்தம் என்ன, சொந்தம் என்ன, போனா என்ன, வந்தா என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை.